முதல்ல நம்ம வேலுசாமி சார், இந்த விவகாரங்களை நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை, கொஞ்சம் விளக்கம் கொடுத்துட்டா நீங்கள் சொல்லுங்கள். இப்போ இந்த தலைப்பு என்ன, நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் நடத்தணும்னு காங்கிரஸ் கட்சியில் சொல்கிறாங்க, உங்களுடைய பார்வைகள்?
அதாவது இது கேட்பதற்கான காரணம் என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
சரி,
ஒன்று, நம்ம நாடு, நம்ம நாட்டுக்கு உலக அரங்கிலேயே இந்தியாவுக்கென்று ஒரு தனித்தன்மை, பெருமை என்பது இந்த மண் தான் காந்தி பிறந்த பூமி, அகிம்சை பூமி.
நிச்சயமா. ஆமாம் ஆமாம்,
என் தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா வாடிய பயிரை கண்டு வாடும் நெஞ்ச வேண்டும் சொன்ன வள்ளலார் உலவிய பூமி.
கண்டிப்பாக
மனிதர்கள் மட்டுமில்லாம விலங்குகள், பறவைகள், அதோடு இந்த மாதிரி பயிர் பச்சைகளுக்கு கூட உயிர் இருக்கு, அதையும் காக்கணும். அந்த உணர்வுள்ள மக்கள் வாழ்கிற அதுதான் இந்த நாட்டுக்கு பெருமை, வேற எந்த நாட்டிலையும் கிடையாது. ஆனால் இதுல ரெண்டு இருக்கு. நாம் யாருக்கும் எந்த துன்பமும் தரமாட்டோம் என்பது எந்த அளவுக்கு உண்மையோ, அதை போல மற்றவர்கள் நம் மீது ஒரு பாதிப்பை வருகிற போது அதை ஏற்றுக்கொண்டு அமைதியாக இருப்போம் என்பதும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் நாம் இதுவரையிலும் போறோம். ஒரே ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னவென்றால், இந்த நடந்த இந்த தாக்குதலை பற்றி வருவோம், நான் கேள்விப்பட்ட விஷயத்தை தான் சொல்றேன், எந்த அளவுக்கு உண்மை என்று எனக்கு 100% தெரியாது. இந்திய இராணுவம் பாகிஸ்தான் மீது இப்போது தாக்குதல் 4 நாளைக்கு முன்னால் நடத்துகிற போது கூட துல்லியமாக அங்கிருக்கிற இராணுவத்தின் மீதோ அல்லது தீவிரவாதிகள் மீது மட்டும்தான் தாக்குதலை தொடக்கினார்கள்.
கண்டிப்பாக
பொதுமக்கள் இருக்கிற பகுதியில் எந்த பாதிப்பும் வராத அளவுக்கு அந்த நேர்மை, அந்த அறம் இந்திய நாட்டு இராணுவத்திற்கு தனி சொத்து, தனி சிறப்பு, ரத்தத்தில் ஊர்னது.
அது நம்முடைய ரத்தத்தில் ஊறினதும் கூட, ஊறினது
அதனால இதுல நமக்கு இருக்கிற ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னு கேட்டா, கிராமத்தில் 2 பேரும் சண்டை போட்டிருப்பான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டான். ஒரு பேட்டர் அப்படி வருவான், ஆய் சும்மா இருறானா, சரிண்ணே அப்படின்ட்டு போவான். நாம சண்டை போடுறோம், திரும்பி சமாதானம் போடுறோம். இது ஒன்றும் பாகிஸ்தான் இருக்கவங்க இந்தியாவில் இருக்க யாரும் புதுசு இல்லை, எல்லாம் ஒரே நாடாக இருந்தது தான். இந்திய நாட்டினுடைய இன்றைக்கு பிரதமர் பாகிஸ்தானில் இருக்க யாருக்கும் தெரியாதவர்கள், அங்கே இருக்க நல்லது கெட்டது போனவர் தான், அங்கிருந்து இங்கே வந்தவங்க தான்.
எல்லாம் ஒரே கலாச்சாரம் தான்.
இவர்கள் பேசுகிறார்கள், இவர்கள் முடிவெடுக்கிறார்கள் என்பது நமக்கு கௌரவம். ஆனா இது எதுவுமே இல்லாம பாகிஸ்தான் அதிபரோ அல்லது இந்திய அதிபரோ இந்திய அரசாங்கமோ இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரோ யாருமே சொல்லாம அமெரிக்க ஜனாதிபதி வந்து போர் நிறுத்தத்தை அறிவித்து விட்டேன் அப்படின்னு சொல்லுவது என்பது எங்கேயோ நெருடலா இருக்கு. அதனால என்ன நடக்குதுன்னு புரியலைங்கிறதுனால தான் பாராளுமன்றத்தில் இதை விவாதிப்பது நல்லது, இது நம்முடைய கௌரவம் சார்ந்த பிரச்சனை என்றுதான் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் சொல்லுவதும், இது குறைந்தபட்சம் சர்வகட்சி கூட்டம் போட்டாவது இதை விளக்குவது நல்லது அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி அரசாங்கம் எடுக்கிற நடவடிக்கை எதிர்த்தோ அல்லது மற்ற அரசியல் காரணங்களுக்காக இதை எதிர்த்து பேசுவதோ காங்கிரசுடைய நோக்கம் இல்லை.
சரி, அதான் முக்கியமானது.
ஆமா, இல்ல அதாவது என்னன்னு கேட்டாங்க, சில நேரங்களில் காலம் மட்டும்தான் சில உண்மைகளை வெளிப்படுத்தும்.
சொல்லுங்க. சரி,
10 ஆண்டுகளுக்கு முன்னாலே இதே மாதிரி ஒரு தாக்குதல் நடக்கிற போது இன்றைய பிரதமர் அன்றைக்கு என்ன சொன்னார், அதை தான் திரும்பி கேட்கிறோம் நம்ம. அவர் சொன்னது, இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படி ஒரு நிலைமை வந்தால் இந்த ஆட்சி பலவீனப்பட்டு விட்டது, கையாளாத ஆட்சியாக மாறிவிட்டது, உடனே ராஜினாமா பண்ணணும்னு சொன்னார். இப்ப ராஜினாமா பண்ண கூட என்ன நடந்தாலும் சொல்லுங்க அப்படின்னாவே அது சொல்ல மாட்டேன்னா அது
சொல்ல மாட்டேன்னு சொல்லல. ஒருவேளை ரவிசங்கர் சார் சொல்றாரு, கொஞ்சம் டைம் எடுக்கும்,
டைம் என்னங்க எடுக்கிறது? இப்ப சரி டைம் எடுத்தா 10 நாள் கழிச்சு கூட்டலாம் சொல்லாமல, எதுவுமே பதில் இல்லை.
டேட்டு
அதோட நம்ம சகோதரர் ஒன்று சொன்னார், எனக்கு மகிழ்ச்சியா இருந்துச்சு. கார்கில் போரில் மேலே இருந்த பாகிஸ்தானில் கீழே இருந்து அடிச்சு நம்ம காலி பண்ணாரு, ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. என்னன்னா கார்கில் என்பதே ரொம்ப பேர் கராச்சிக்கு ராவல்பிண்டிக்கு நடுவில் இருக்கதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
நினச்சிட்டு இருக்கான்
அது இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இடம்.
நம்ம இடம்
அதுல வந்து பாகிஸ்தானிகள் பல மாதங்கள் இருந்திருக்காங்க. அது அரசாங்கத்துக்கு ராணுவத்துக்கு தெரியல. மாடு மாடு மேய்க்கிறவன் சொன்னதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது. திரும்பி தாக்குதல் நடத்துகிற போது அன்றைக்கு இருந்த ராணுவ அதிகாரிகள் சொன்னதே, போஃபர்ஸ் பீரங்கி என்று ஒன்று இல்லாமல் இருந்திருந்தால் அதை வெற்றி அடைந்திருக்க முடியாது. மலை மேலே இருக்கிறவர்களை கீழே இருந்து தாக்குவதற்கு போபர்ஸ் பீரங்கி தவிர இல்லைன்னு. அந்த போபர்ஸ் பீரங்கி வாங்கியதைத்தான் ஒரு காலத்தில் ஒரு ஊழல் என்று சொன்னார்கள். அதே பீரங்கி தான் வெற்றிக்கு காரணமா இருந்துச்சு. அப்பெல்லாம் நாங்க வந்து காங்கிரஸ் எப்போதும் போர் வருகிற போது அரசாங்கத்துக்கு எதிராக அரசியல் செய்வதல்ல. இவர்கள் எதிர்கட்சியாக இருக்கிற போது எப்படி பண்றாங்க? இப்ப இந்த போர்ல எடுத்துங்க, ரஃபேல் விமானங்கள் தானே இந்த வெற்றியில ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அந்த ரஃபேல் விமானம் காங்கிரஸ் வாங்குற போது கூட அதையும் ஊழல் தான் சொன்னாங்க. ஆக எதிர்கட்சியாக இருக்கிற போது அவர் சொன்னதற்கும் இன்றைக்கு இருப்பதற்கு வேறுபாடு இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. என்ன நடக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை அரசாங்கத்துக்கு இருக்கு.
இல்லை, அதைத்தான் மரியாதைக்குரிய பாலச்சந்திரன் சார் சொல்றாரு.
அதைத்தாங்க அவங்க சொல்ல,
நான் சிட்டிசன், எனக்கு ரைட் இருக்கு. I have a right to ask my prime மினிஸ்டருங்கிறார்.
ஆமா Sir, அதைத்தான் சார் அவங்க சொல்ல வேண்டியது ஒன்று. நீங்க 62ல மோசமான தோல்வி வந்த போதும் பிரதமரா இருந்த நேரு பத்திரிகையாளர் சந்திச்சு பேசினாரா இல்லையா? அதற்கு பின்னால சாஸ்திரி தோல்வி வந்த போதும் பத்திரிகையாளர் சந்திச்சு பேசினாரா இல்லையா? அதற்கு பின்னால வெற்றி வந்தாலும் இந்திரா காந்தி பேசினாங்களா இல்லையா? பேசுவது தெருவுல போறவங்களோட பிரதம மந்திரி மக்களை நேரடியா மக்களை சந்திப்பது அல்ல, பத்திரிகையாளர் சந்திப்பதோ இல்லை என்றால் முறையாக பாராளுமன்றத்தில் போய் எதிர்கட்சிக்காரரோட கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லி மக்களுக்கு அதன் மூலம் வெளிப்படுத்துவதோ ரொம்ப முக்கியம். ஆனால் என்ன, வெளிநாட்டில் சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருந்த இந்த நாட்டுடைய பிரதமர் இந்த தாக்குதல் நடந்த கேள்விப்பட்டவுடனே சுற்றுப்பயணத்தை கேன்சல் பண்ணிட்டு இந்தியா வர்றார். வந்தவர் அந்த இடத்துக்கு போகாம பீகார்ல போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுகிறார் என்பது எங்களுக்கெல்லாம் ஒன்னும் புரியாத குழப்பமா இருக்கு.
எங்க காஷ்மீருக்கு போகாம.
ஆமா, வந்ததே அதுக்கு தானே கேன்சல் பண்ணிட்டு வந்தாரு.
சரி, காஷ்மீரில் ஒரு அப்நார்மல்சி இருக்கும்போது பிரைம் மினிஸ்டர் எப்படி போக முடியும்? அது ஒரு நார்மலானதுனா போக முடியும். அவருடைய உயிர் இருக்கிறது, நாட்டுடைய தேச தலைவர் இருக்காரு இல்லையே.
ஓ, உடனே அதுக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணதா?
இப்போ அதெல்லாம் பார்க்கணும் இல்லை, தேர்தல் பிரச்சாரம் இருக்கட்டு.
அதைத்தான் சார் நான் சொல்றேன் சார். உங்களுக்கு இருக்கிற கவலை எனக்கு இருக்கு சார்.
அப்ப இருக்கும்ல.
நான் இருக்கல, நான் அதை தான் கேட்கிறேன்.
ஆ
நான் ஏங்க, உங்க வீட்டுல ஒரு துக்கம் நான் வர்றேன், வரும்போது நான் சிரிச்சுக்கிட்டே வருவேனா?
இல்லை அது சரி.
இல்ல பிரியாணி போட்டு வாங்கிட்டு வருவேனா? அங்கிருந்து சுற்றுப்பயணத்தை ரத்து பண்ணிட்டு வந்ததே இந்த மோசமான சம்பவம் நடந்துருச்சுன்னு. வந்ததுக்கு அப்புறம் குறைந்தபட்சம் சோகமாக அந்த முகத்தையாவது வச்சிருக்கணும்ல. தேர்தல் பிரச்சாரத்துக்கு ஓட்டு கேட்டு ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணா அதுக்கு என்ன பொருள் எங்களுக்கு புரியல சார்.
ஸோ என்ன நோக்கம்? இந்த நோக்கம் வந்து முன்னாடியே சொல்லியாச்சு, தீவிரவாதிகள் இருக்கிற இடத்த அழிக்கிறது, எந்த விதத்திலும் சிவிலியன்ஸை அட்டாக் பண்ணுறது கிடையாது. இதுதான் இந்தியாவுடைய நோக்கம். 9 டெரரிஸ்ட் கேம்ப் அட்டாக் பண்ணியாச்சு, எடுத்தாச்சு.
சரி
22 டெரரிஸ்ட் கேம்ப் இருக்குன்னு சொன்னார். ஐடியா எனக்கு கிடையாது. அந்த 22 ஒரே இதில் அடிக்க போகிறாங்களா தெரியாது, அதெல்லாம் கிடையாதுங்க. இன்னைக்கு 9 இதை அட்டாக் பண்ணியாச்சு.
சார், நான் உங்களை குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும்.
பண்ணது ஆ
இப்போ நீங்கள் அட்டாக் பண்ணது ரஃபேல் வச்சு இதை பற்றிய பேச்சே அல்ல. இப்போ எதிர்கட்சிகள் இல்லை, எதிர்க்க அவர் சொல்லிட்டு அதை விட்டுருங்க.
என்னை இப்போ சொன்னார் இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன். சரி, அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
இப்போ இப்போ நம்ம அது பாஸ்ட்டு.
சரி
இன்னைக்கு நாம என்ன செய்யறோம், ஒரு சீஸ் ஃபயருக்கு வந்திருக்கு.
சரி
இப்போ இதை பற்றி விளக்கணுமா, ஏன் உங்களுக்கு தயக்கங்கிற கேள்விதான் இன்றைக்கு தலைப்பு.
சார், தயக்கம்ங்கிற கொஸ்டினே இல்லை சார். நீங்கள் எப்போ கேட்டீங்க? ஏப்ரல் 28ஆம் தேதி ராகுல் காந்தி ஒரு ஸ்பெஷல் செஷன் கண்டக்ட் பண்ணணுங்கிறார். அன்னைக்கு சீஸ் ஃபயர் கிடையாது, ஓகேவா? தென் அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் காங்கிரஸ் பிரசிடென்ட் மல்லிகார்ஜுன் கார்கே நேத்தியோ முந்தா நேத்தியோ அவர் கேட்டிருக்கார். ஸோ இது இப்போதான் சீஸ் ஃபயர் 10ஆம் தேதி நடந்திருக்கு. இந்த சீஸ் ஃபயரை நான் முன்னாடியே சொல்லிட்டேன். எந்த விதத்திலையும் அமெரிக்கா சொல்லி தான் இவங்க செஞ்சாங்கிறது கிடையாது. அண்டு
இப்போ ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாரு, நடுநிலை என்கின்ற அமெரிக்காவினுடைய இந்த நிலைப்பாடு பல சந்தேகங்களை இந்தியர்களுக்கு எனக்கும் ஏற்படுத்துகிறாங்க.
வெரி குடுங்க, ஓகே.
அமெரிக்காவின் நடைமுறை.
அமெரிக்காவுடைய நடைமுறை இது எந்த விதத்தில் அமெரிக்கா சொல்லி தான் மோடி அந்த டீம் இவங்க சீஸ் ஃபயர் ஒத்துண்டாங்க சொல்ல முடியுமா? You cannot say that. ஓகேவா? ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சார், மீடியேஷன் ஒரு வாரம் நடக்கும்போது இதை நான் என்னுடைய ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சொன்னேன்.
சார் இல்லை சார், நான் என்ன கேட்பேன், அவர் ஜெயராம் ரமேஷ் கேட்குற விடுங்க.
சொல்லுங்க,
இப்போ நாம் இவ்வளவு பெரிய இழப்பை சந்திச்சிருக்கோம்.
என்ன இழப்பு?
கல்யாணம் முடித்து சென்ற ஒரு பெண், நம்முடைய சகோதரி படுகொலை செய்யப்பட்டிருக்கா.
கண்டிப்பா சார், அதெல்லாம் ஹைலி கண்டெம்னபிள்.
மன்னிக்க முடியாத பாவம், பாவத்தில் மகா பாவம். அப்ப இல்லை, நாம ஜெய்ஷ் முகமது அங்கே இருக்கு, அல்பதர் இருக்கு, லஷ்கர் இ தொய்பா இருக்கு, தெஹ்ரீக்கன் தாலிபான் இருக்கு, இப்படி ஏராளமான அமைப்புகள் இருக்காங்க.
சரி, யா இருக்கு, எல்லாமே இருக்குது சார்.
விஷ ஜந்துகளுக்கு மத்தியில் நாம நம்முடைய ஆளுமையை காட்டாம அமெரிக்கா சொன்னேன்னு சொன்னா பல யார் சொல்றா, ஜெயராம் ரமேஷ் சொல்றாரு.
நீங்க இல்ல, அது ஜெயராம் ரமேஷ் சொல்லட்டும், மல்லிகார்ஜுன் கார்கே சொல்லட்டும், யார் வேணாலும் சொல்லட்டும், அமெரிக்கா மீடியேஷனை எல்லாரும் வருவாங்க சார். இந்தியா போலியா, அவன் நேராக உக்ரைன் போனார், ட்ரெயினில் போனார் PM, அப்புறம் மாஸ்கோ போனார், மீடியேட்.
வார வாரேன்.
மீடியேட் பண்ணலையா? உடனே இவங்க இந்தியா மீடியேட் பண்ணி தான் அந்த வார் நின்றுட்டா?
இல்ல சார், இப்போ இது வந்து it should be a collective duty.
இல்ல,
இது பாஜகவோ மோடியோ இந்த பிரைம் மினிஸ்டரா இருந்தாலும் இது அனைவருடைய உணர்வுகள் பிரச்சனை.
கண்டிப்பா சார். இந்த உணர்வுகளை
அப்ப எல்லாரையும் கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு சீஸ் ஃபயர் இருக்கு, நம்ம எடுத்துக்கிட்டு பண்ணலாமே?
இல்லைங்க, சீஸ் ஃபயரும் போது எல்லாரையும் கூப்பிடுறதில்ல. இப்போ கேட்டாங்க இல்லையா ஸ்பெஷல் செஷன் அப்படிங்கிறச்ச, இந்த ஸ்பெஷல் செஷன் போது சீஸ் ஃபயர் என்ன நடந்தது, எதுக்காக நடந்தது, இப்போ அவர் சொன்னார் இல்லையா எந்த அளவு காஸ்ட் எஃபெக்டிவ்னஸ். அதாவது என்னுடைய பாயிண்ட் என்னன்னா 1.5 லட்சம் ரூபாய் ட்ரோனா இருக்கட்டும், 2.5 லட்சம் ரூபாய் ட்ரோனா இருக்கட்டும், அந்த ட்ரோன் விழுந்தால் அதனால வளர இம்பாக்ட், அதனால வளர லாஸ், அதுதான் இம்பார்ட்டன்ட்.
ஓகே, நீ பார்க்குறமே இன்னைக்கு.
1.5 லட்சம் காஸ்ட் உள்ள ட்ரோனுக்காக இவ்வளோ செலவு பண்ணணுமா? No, that is not the point. அந்த 1.5 லட்சம் ட்ரோன் கீழே விழுந்தால் எந்த அளவுக்கு எனக்கு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் தௌசண்ட்ஸ் லாஸ் வந்தால் அதை எப்படி அவாய்ட் பண்ணுறது? அதுக்காக தான் இவங்க ஆக்ஷன் எடுத்தாங்க. இப்போ இவங்க கேட்குற ஸ்பெஷல் செக்ஷன் இது எல்லாமே எங்களுக்கு டீட்டெயிலாக கொடுங்க.
சரி,
கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களா? இல்லையே, கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. எப்போ
கொடுக்கட்டும், நாளை கொடுக்கட்டும், நாளை கொடுக்கட்டும்.
கொடுக்கலாம்? ஏன் அதையா இப்போ எதிர்கட்சிகள் இல்லை இல்லை நேற்று கேட்டோம், இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிடலாம்ல.
சார் நேற்று தான் சார். இல்லை sir, no sir, cease fire
Will sir will conduct joint session today or day
sir இல்லைங்க.
after tomorrow. ஏன் why did have ஏன் லேட் பண்றாங்க?
ஏன் sir today or day after tomorrow or ஒரு வாரத்தில் நான் கண்டக்ட் பண்ணுறேன்.
ah ஆ சொல்லணும்ல.
கண்டக்ட் பண்ண முடியும் இல்லை, கண்டக்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னா கேட்டிருக்கீங்க இல்லையா? இன்னைக்கு சொல்லலாம், நாளைக்கு சொல்லலாம். நாங்கள் கேட்டுட்டோம், உடனே அனௌன்ஸ் பண்ணிடணும். ஏன்னா ஹாட்லைனில் சொல்லணுமா?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
நோ. என்னோட பாயிண்ட் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக செஷன் கண்டக்ட் பண்ணணும்.
வாரேன் வாரேன் வாரேன், டவுட் இல்லை, டவுட் இல்லை.
எஸ், அதில் எந்த விதத்திலையும் எனக்கு வந்து இது கிடையாது. ஓகேவா?
இல்லை உங்களை ரவிசங்கர் சார் சரி, பிரைம் மினிஸ்டர் வந்து இப்போ என்ன எதிர்கட்சி சொல்றாங்க, எல்லாவற்றிலும் அவர் தயக்கம் காட்ட ஒரு ரிலுக்டன் பாலிட்டிஷியனாக இருக்காரு. ஆனால் மேடைகள் இப்போ அண்ணன் வேலுசாமி என்ன சொல்றாரு, அங்கிருந்து வந்தீங்க சவுதி அரேபியாலேருந்து, இந்த பிரச்சனையை விட்டு போட்டு ஏன் பிரச்சாரம் பண்ண போறீங்க, அங்கே பேச முடியும் உங்களுக்கு, இங்கே என்ன தயக்கம்னு அவர் கேள்வியை காங்கிரஸ் சார்பாக வைக்கிறார்.
அப்படி திருச்சி வேலுச்சாமி என்ன சொல்லல, நீங்க சொல்றீங்க. தயவு செய்து பிளீஸ்.
நான் சொன்னேங்க, நான் தான் சொன்னேன்.
அவர் சொன்னாதான் நான் சொல்றேன், அவர் சொன்னாதான் சொல்றேன்.
உங்க நண்பர் சொல்ல, நான் சொன்னேங்க. இவ்வளவு சோதனையான இடத்துல போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறதுதான் சங்கடமா இருக்குன்னு சொன்னேன்.
இல்லை இல்லை
வேற ஒண்ணு.
தேர்தல் தான் பிரச்சாரத்துக்குலாம் போகலாங்க.
சார், பிஎம் வந்த உடனே 18th அங்கேருந்து கிளம்பி வந்துட்டார்.
ஏற்கனவே
செல்வன் சாருக்கு நம்ம மேல கொஞ்சம்
சவுதியில் 18th சவுதியிலேருந்து கிளம்பி வந்தாச்சு.
சரி
வந்துட்டு பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸையும் அவாய்ட் பண்ணி கத்தார் வழியாக வந்திருக்கார்.
சரி
வந்து இமிடியேட்டாக என்ன நடந்தது, என்ன கேபினெட்ல அவங்களை கேட்டிருக்கார், பேசியிருக்கார், மீட்டிங் நடந்திருக்கு.
சரி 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 Right
All party session meeting conduct பண்ணிருக்காங்க. ஆனால் அதில் பிஎம் கலந்துக்கல, அதை நான் சொல்கிறேன்.
சரி சரி வாரேன் வாரேன் வாரேன்.
பட் அமித்ஷாலேருந்து மற்ற எல்லாரும் கலந்துருக்காங்க. சார் உங்கள் பாயிண்ட் என்னன்னா, எதுக்கு எடுத்தாலும் இங்கே பிஎம் வரணும், பிஎம் உட்காரணும்.
பிஎம் எதுக்கு வர்றது இல்லையே?
சார் வருவார் சார்,
இப்போ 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 நீங்க சொல்ற கரெக்டு சார்.
வர வேண்டியது இல்ல, வர வேண்டியது இல்ல.
இப்போ சார் இப்போ எந்த பிரச்சனையிலையும் செல்வம் சார் நீங்க சொல்றீங்க, இப்போ எதிர்கட்சிகள் நம்ம ஒரு டிபேட்டை நடத்தும் போது ரொம்ப வலுவா நடத்தணும், நியாயமா நடத்தணும்,
ஆமா,
கண்டிப்பா. அதில் தப்பே இல்லை.
சத்தியத்தோட நடத்தணும். ஏன்னா மக்கள் பார்க்கும்போது தெரியும்.
ஆமாம், கண்டிப்பா.
இப்போ நீங்க எந்த இஷ்யூலையும் பிரைம் மினிஸ்டர் மணிப்பூர் விஷயம் வரைக்கும் வரலங்கிறது தான் இப்போ திருச்சி வேலுசாமி.
சார் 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 இன்னைக்கு என்ன சார் டாபிக் என்ன சார்?
இல்லைங்க.
ஸ்பெஷல் செஷன் கண்டக்ட் பண்றதுக்கு கேட்டிருக்காங்க.
டிஜிஎம்ஓ, அதாவது டைரக்டர் ஜெனரல் ஆஃப் மிலிட்டரி ஆபரேஷன் அவங்க பேசுறாங்க சார்.
யா,
ஃபாரின் செக்ரட்டரி பேசுறாரு, டிஃபென்ஸ் செக்ரட்டரி பேசுறாரு, ஹோம் செக்ரட்டரி பேசுறாரு, ஹோம் மினிஸ்டர் பேசுறாரு, டிஃபென்ஸ் மினிஸ்டர் பேசுறாரு.
ஃபுல் டீடைலும் கொடுக்குறாங்க சார்.
என்ன சார், எதுக்கு எடுத்தாலும் பிரைம் மினிஸ்டர் வரணும், எதுக்கு எடுத்தாலும் பிரைம் மினிஸ்டர் பிரசிடென்ட் பாத்திருக்காங்க.
அவர் வரவே வேணாங்க, தேர்தல் பிரச்சாரத்தில் இருந்தாருங்கிறதா கேள்வி.
சார்
அண்ணா உங்களுக்கு காங்கிரசுக்கு வேற வழி இல்ல,
அதாவது
வழி அடாடாடாடா,
எதையாவது
இல்லை இல்லை
பேசுறேன், நான் வரேன்.
ஏங்க இதை எப்படிங்க நியாயப்படுத்துறீங்க?
இது
உங்களுக்கு டைம் 2 நிமிஷம் தான்.
நாட்டுல ராணுவ வீரர்கள் உயிரை கொடுத்து போராடிட்டு இருக்கா, பிரைம் மினிஸ்டர் எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்றதை நியாயப்படுத்துறீங்களா?
ஏதாவது ஒரு சர்ச்சைக்குரிய செய்திகளை பேசணும். அண்ணா பிரைம் மினிஸ்டர் பிரச்சாரத்துக்கு எல்லாம்
பாலச்சந்திரன் சார் வாரேன் வாரேன்.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனாரா இல்லையா?
போகலண்ணா. அண்ணா நீங்க ஒரு மூத்த தலைவர், நீங்களே கூட இத வந்து நான் என்ன சொல்றேன்னா, ஒரு
அதை நேரடியா பதில் சொல்லுங்க. நீங்க அதாவது நீங்க எப்படி பேசுறீங்கன்னா, பாலச்சந்திரன் சார் ஒன்னா சொன்னாரு, இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர்னு சொன்னாரு.
அமைக்கவை செட்டில்மெண்ட் ஆயிருக்கு, நாங்க வரவேற்போம்.
இல்ல அது குறைபாடு. நீங்க ஃபெயிலியர்ங்கிற வார்த்தையை தமிழ்ல என்னங்க அர்த்தம்?
அண்ணா அண்ணா 75ல அண்ணா அண்ணா 1975ல அண்ணா
என்ன பேசுறீங்க எனக்கு புரியல. இவ்வளவு பெரிய மோசமான போர் நடக்கிற போது தலைமை அமைச்சர் பிரதமர் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணுவது இந்த நாட்டு மக்களை அவமானப்படுத்துவது. அதை நியாயப்படுத்தினா உங்கள்கிட்ட நேர்மை இல்லை.
1975ல நள்ளிரவுல நீங்க இது வெளிநாட்டு யுத்தம். 1975ல ஜூன் 25ஆம் தேதி நள்ளிரவில் இந்தியாவில ஜனநாயகத்துடைய குரல்களை நெரித்து படுகொலை, ஜனநாயகம் படுகொலை செய்யப்பட்டது.
சரி
அப்படிப்பட்ட நாடு, அப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சி. அதனால நாம வந்து அதை பத்தி
இந்த நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கினதே காங்கிரஸ் தான். உங்க மூதாதையர் யாரும் ஒரு நாள் ஜெயிலுக்கு போனதில்ல, தூக்குல தொங்குங்க.
அண்ணா விடுதலை எல்லாம் சேர்ந்துதானே.
நீங்க தான் சுதந்திரத்துக்கு போராடல இல்ல, அப்புறம் சுதந்திரம் உங்களுக்கு என்ன ஆச்சு?
ஒரு விஷயம் கேளுங்க, அதாவது காங்கிரஸ் 1975ல நாம உள்ள
என்ன பேச்சு பேசுறீங்க? அதை கூட தவறை ஏற்றுக்கொள்கிற துணிவு இந்திரா காந்தி இருந்துச்சு.
ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்தது, ஒரு உள்நாட்டு யுத்தம் நடந்தது.
எமர்ஜென்சி முடிஞ்ச உடனே இதே மெட்ராஸ்ல தான் சொன்னாங்க, சில தவறுகள் நடந்து விட்டது, அதற்காக பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அந்த தைரியம் அந்த துணிச்சல் உங்களுக்கு இருக்கான்னு கேட்கிறேன்.
அதுக்கு பிறகு மறப்போம், அதுக்கு பிறகு அண்ணா அதே மறப்போம் மிக மன்னிப்போம் மிக, மறப்போம் மன்னிப்போம், நடந்தவை நடந்தவையாக இருக்கட்டும்,
ஏது அந்த துணிச்சல்?
சரி, right right
நடப்பவை நல்லவையாக இருக்கட்டும், நேருவின் மக்கள் வருக, நிலையான ஆட்சி தருக, இதெல்லாம் நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்ததுதான். அதனால அதோட விட்டுருவோம்.
ஆமா ஆமா, குஜராத்ல கொலை பண்ற போது அதை நியாயப்படுத்தி பேசுற போது நீங்களும் நியாயப்படுத்துறீங்க.
sir, right right. ஆ
அண்ணா வேற ஒண்ணு இல்ல, பிரதமர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, எங்களுடைய நாட்டு பிரச்சனையில் அந்நியர்கள் தலையிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு பிரதமர் நேற்று சொல்லியிருக்காங்க. தயவு செய்து சொல்றேன், இது அமெரிக்கா தலையிட்டது, அவர்கள் தலையிட்டார்கள், இவர்கள் தலையிட்டார்கள், காஷ்மீர் பிரச்சனைக்கு நாங்கள் தேவைப்பட்டால் உதவ தயாரா இருக்கோம்னு சொல்லி டொனால்டு ட்ரம்ப் சொல்றாரு. உடனே பிரதமர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, எங்கள் நாட்டு உள்நாட்டு பிரச்சனையில் வேறு யாரும் தலையிட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதை விட என்ன செய்யணும்?
சரி
ஐயா செல்வம் அவர்களே,
இதை விட என்ன உறுதி வேணும்?
போர் நிறுத்தம்னு
அதனால
போர் நிறுத்தத்தை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ட்ரம்ப் தானங்க சொன்னாரு, நம்ம பிரதமரோ அமைச்சரோ சொல்லலையே.
போர் நிறுத்தத்தை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு தான் பதில் இல்லை.
சரி
ஐயா, அதாவது உங்களுக்கு நாடாளுமன்றத்தை கூட்டணும், ஒழிக ஒழிகன்னு சொல்லணும், கூச்சல் போடணும், குழப்பம் ஏற்படுத்தணும், ஆக்கப்பூர்வமான விவாதம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை.
அதெல்லாம் உங்க வேற. காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற போது மாச கணக்கில் கூச்சல் போட்டு நாடாளுமன்றத்தை நடத்த முடியாம இருக்கிற போது உங்க சுஷ்மா ஸ்வராஜ் சொன்னது, நாடாளுமன்றத்தை நடத்தாமல் கூச்சல் போடுவது கூட ஜனநாயகத்தின் ஒரு அங்கம் சொன்னாங்க.
ஆனா
அதை தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க,
சரி,
அதை தெரிஞ்சுக்க முதல்ல.
நாடாளுமன்றத்தை கூட்ட வேண்டிய அவசியம் வரும், அவசியம் ஏற்படும் போது நாடாளுமன்றம் கூட்டப்படும்.
ரைட் ரைட் ரைட்
தேவை. இன்னைக்கு பிரதமர், மாண்புமிகு பிரதமர் நரேந்திர
சரி சரி, ரைட் ரைட். நேர்களை, இப்போ இந்த நாடாளுமன்ற சிறப்பு கூட்டம் இதோட முடிய போறதில்ல.
இருக்கிறதுனால இன்னைக்கு 8 மணிக்கு பேசுறாங்க.
இனி ரைட்,
நாளைக்கு இந்த மக்கள் கொண்டாடுகிற வகையில் மக்கள் எல்லோரும் சந்தோஷப்படுகிற செய்தியை பிரதமர் சொல்லுவாங்க.
நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமாக.